ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, pregnant டைமில் வந்து வாந்திலாம் வரும். வாந்தி வந்தால் அது எப்படி வந்து ஸ்டாப் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் வாந்தி எந்தெந்த மாதத்தில் நம்மளுக்கு வரும் அதை பற்றியும் இந்த வீடியோவை வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கர்ப்பமானம், அதாவது நாற்பது நாள்லேருந்தே நம்மளுக்கு வாமிட் வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து நம்ம என்ன எடுத்துக்கிட்டால் வாந்தி வராது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சில பேர்த்துக்கு வந்து இது வந்து மூணு டைப்பாக நம்ம பிரிச்சுக்கலாம். அதாவது நம்ம pregnant ஆரம்பித்ததுலேருந்து த்ரீ மந்த்துக்குள்ளேயும், த்ரீ மந்த்தில் இருந்து செவன் மந்த்து டெலிவரிக்கு கூட நம்மளுக்கு வந்து வாமிட் வந்து வர்றது வந்துகிட்டே தான் இருக்கும் சிலருக்கு. சிலர் பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாள் இல்லைன்னா அறுபது நாள் மட்டும்தான் வாமிட் வரும். அதுக்கப்புறம் வாமிட் பிரச்சனையே இருக்காமல் இருக்கும். அதில் எப்படி நம்ம வீட்டில் எளிய முறையில் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தலாங்க. ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வாமிட் வர்றதுன்னா எது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஹார்மோன் எல்லாமே சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகிறதுனால நம்ம உடம்பு வந்து அது ஏற்றுக்காது. ஏற்றுக்காமல் இருக்க பட்சத்தில் தான் நம்மளுக்கு வாமிட்டாக வெளியே வரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம ஹார்மோன்கள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்பீடாக வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதாவது நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாவே இன்னொரு உயிர் வந்ததுக்கு அப்புறமா அதுக்கும் ஹார்மோன்லாம் போய் அந்த இது சேஞ்சஸ்லாம் நிறையவே மாற்றம் தெரியும். அதில் வந்து வாமிட் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜே சாப்பிட்டாவே வாமிட்லாம் வரும். நம்ம சாப்பாடுக்கு சாப்பிடும் போதே வாமிட்லாம் வரும் சில பேர்த்துக்கு. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சுடு தண்ணி குடிங்க. சுடு தண்ணி வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா வாமிட் வர்றது கொஞ்சம் தடுக்கலாம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஜீரகம் தண்ணி தான். ஜீரக தண்ணி வந்து நல்லா ஜீரகத்தை வந்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு நல்லா ஆற வச்சு நீங்கள் ஜீரக தண்ணி குடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து செரிமானம் வந்து செரிமானம் நல்லா ஆனால் தான் நம்மளுக்கு வாமிட் வர்றதாமல் நிற்கும். அதனால் ஜீரக தண்ணி குடித்து பாருங்கள். அடுத்தது நம்ம இது இது இல்லாமல் இன்னும் என்னென்ன செஞ்சால் தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சைப்பழம் ஜூஸ்லாம் சாப்பிட்லாம். எலுமிச்சைப்பழம், புளிப்பு வகையால் உள்ள பழங்கள் எல்லாமே சாப்பிட்லாம். மாம்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி இந்த மாதிரி பழங்கள்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வாமிட் வர்றதுலேருந்து கொஞ்சம் தவிர்க்கலாம். இதுமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Pregnant டைமில் வந்து ஒரு த்ரீ மந்த் வரைக்குமே நம்ம எந்த ஒரு நான்வெஜ்ஜும் எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. நான்வெஜ் நீங்கள் சாப்பிடும்போது கண்டிப்பாக அந்த செரிமானம் ஆகாமல் வாமிட் வர்றதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நைட் டைமில் நம்ம எப்பயுமே சப்பாத்தி இந்த மாதிரி செரிமானம் ஆகாத பொருளாக சாப்பிட்டிங்கன்னா வாமிட் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ரெகுலராக சுடு தண்ணியும் ஜீரக தண்ணியும் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க, வாமிட் வந்து சீக்கிரமாக நிற்கும். நிற்காத பட்சத்தில் போய் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை பார்த்து டேப்லெட் வாங்கி சாப்பிடலாம். டேப்லெட்டும் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைக்கு கொஞ்சம் பாதிப்பு. அதனால் ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்கள் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் யூஸ் பண்ணவே வேண்டாம். இதுமாரி இதுமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவை நம்ம போட்டே இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.